வணக்கம், Tamilnadu rain weather news. தமிழகத்தில் உள்ள வானிலை அமைப்பை பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம Tamilnadu rain weather news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தற்போது தென் கடலோர மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. குறிப்பாக புதுக்கோட்டை முதல் தூத்துக்குடி இடைப்பட்ட தென் கடலோர மாவட்டங்களில் தற்போது காலையிலிருந்து நல்ல மழை பெய்து வருகின்றது. நேற்று பல இடங்களில் அதீத கனமழை பதிவாகி உள்ளது. தென் கடலோர மாவட்டங்களில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம், அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதுமே அதிக கனமழை பதிவாகி வந்தது. தற்போது வங்கக்கடலில் தெற்கு அந்தமான் அருகே இந்தோனேசியா ஒட்டி சுமத்ரா தீவில் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி உள்ளது. இந்தோனேசியா ஒட்டியுள்ள பகுதிகளில் நீங்கள் படத்தை பார்த்தால் தெரியும். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி கிட்டத்தட்ட சுழற்சி உருவாகிருச்சு. அதாவது ஒரு upper air upper air wind circulation சொல்லுவோம். வளிமண்டலத்தில் ஒரு ஒரு அந்த அதாவது மேக கூட்டங்கள் வந்து அங்கே ஒரு ப்ரெஷர் உருவாக்கி அங்கே வந்து மேக கூட்டங்கள் வந்து ஈரப்பதம் அதிகமாகி அங்கே ஒரு க்ளவுட்ஸ் வந்து வளிமண்டலத்தில் கடல் கடலுக்கு மேலே அந்த இந்தோனேசியா ஒட்டியுள்ள பகுதிகளில் ஃபார்ம் ஆயிருச்சு அந்த சுழற்சியானது. தெரியுது சரிதா? இது வந்து கடலில் இது வந்து இன்னும் அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி இது இன்னும் கொஞ்சம் வலுவடைஞ்சு அது கடலில் இறங்கும் போது அது காற்றழுத்த தாழ்வு நிலையம் வரும். அதாவது வளிமண்டலம் மேலே சுழற்சி அப்படின்னா அது மேகங்களில் உருவாகிறது. அதாவது நம்ம மேக கடல்ல இருந்து இத்தனை கிலோமீட்டருக்கு தொலைவில் ஒரு சுழற்சி உருவாகும். அதுவே அந்த சுழற்சி கடலில் இறங்கிருச்சுன்னா அது ஒரு காற்றழுத்த தாழ்நிலை அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் டிஃப்ரெண்ட்டு. இருபத்தி மூணாம் தேதி அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபார்ம் ஆயிரும். இருபத்தி மூணாம் தேதி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துடும். காற்றழுத்த த புதிய காற்றழுத்த தாழ்நிலை தெற்கு தெற்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதியில் உருவாக வாய்ப்புள்ளது. அதாவது நம்மளோட கணிப்பு, நான் ஒரு ஒரு பதினஞ்சு பதினாறு கணினி சார்ந்த கணிப்புகளை வச்சு ஒரு ட்ராக் போட்டிருக்கேன். ரெண்டு ட்ராக் நமக்கு இதில் ஒரு பாசிபிளாக இருக்குது. ஒன்று ஸ்ரீலங்கா மேலே ஏறி இருபத்தி அஞ்சாந்தேதி மழை ஸ்டார்ட் ஆயிரும். அதாவது அதாவது சவுத்து ஸ்ரீலங்கா ஒட்டி வந்தால் இருபத்தஞ்சாந்தேதி மழை ஸ்டார்ட் ஆயிரும். சவுத்து ஸ்ரீலங்கா ஒட்டி வராமல் ஸ்ரீலங்காலேருந்து குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்லேயே கொஞ்சம் மேலே டெல்டா நோக்கி அது போச்சு நெருங்குச்சுன்னா இருபத்தாறாந்தேதி மழை ஸ்டார்ட் ஆகும். அதாவது இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த படத்தை பார்த்தா தெரியும். இது வந்து ஒரு உத்தேச படம் தான், இது கன்ஃபார்ம் கிடையாது. இது ஒரு இது ஒரு மாடல் தான். ஸோ இது மாதிரி நிறைய இருக்குது. நான் ஒரு கண்ணி கணினி சார்ந்த கணிப்பில் ட்ராக் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு சுழற்சி தெரியுது உங்களுக்கு, ஒரு நல்ல ஒரு தெரியுது உங்களுக்கு ஒரு அதாவது இருபத்தஞ்சாந்தேதி நம்ம நோக்கி வரும் அப்படிங்கிறத அந்த படத்தில் நீங்கள் தெரியும் உங்களுக்கு. நல்லா பாருங்கள், எவ்வளோ ப்ராடாக சொல்ல சுழலுதுன்னு பாருங்கள். ப்ரெசிபிடேஷன் பாருங்கள், மேலேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது, கலர் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ தூரம் நல்ல ஒரு மழை தரக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறத நீங்கள் இதில் பார்க்கலாம். அதாவது ரெண்டு வகையான நான் பாசிபிள் போட்டிருக்கேன், உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது வந்து சேட்டலைட் பிக்சரை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மலை மேகங்கள் தெரியுதா? ஃபுல்லாக ஒயிட் கலர் ஏகப்பட்ட மலை மேகங்கள் வந்து இந்தோனேசியா கிட்டே இருக்குது. நிச்சயமாக அது தாழ்நிலையாக ஃபார்ம் ஆயிரும். இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபார்ம் ஆயிரும்.
சரிங்களா? நான் ஒரு ரெண்டு ட்ராக் போட்டிருக்கேன். அந்த ட்ராக்கை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ட்ராக்கை நீங்கள் பாருங்கள். இதுதான் அந்த ரெண்டு ட்ராக்கு. ஸோ இது வரைக்கும் வருவது உறுதி. தெரியுதா உங்களுக்கு அந்த சென்டர் பகுதி? ஒன்று சவுத்து ஸ்ரீலங்காவில் ஒட்டி மன்னார் வளைகுடாவில் இறங்கும். அப்படி இல்லை அப்படின்னா அது இந்த சவுத்து ஸ்ரீலங்கா ஒட்டி வந்து டெல்டா நாகப்பட்டினம் முதல் அந்த டெல்டா ஒட்டி உள்ள பகுதியில் நகரும், வரும். நான் கரையை கடக்கும்னு சொல்ல டெல்டா ஒட்டி உள்ள பகுதியில் வரும். ஏன்னா நாட்கள் நெருங்க நெருங்க தான் துல்லியமாக நம்ம சொல்ல முடியும். இப்போதைக்கு உத்தேச கணிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று சவுத்து ஸ்ரீலங்கா, இன்னொன்று டெல்டா நோக்கி வர அதிகபட்ச வாய்ப்பு இருக்கின்றது. ஸோ ரெண்டு வகையான பாசிபிள் ட்ராக் இருக்குது. இப்போது உள்ள சூழ்நிலை கண்டிப்பாக ரெண்டு ட்ராக்ல ஏதோ ஒரு ட்ராக் அது நெருங்கும் போது ஒரு ட்ராக் கன்ஃபார்ம் ஆகும். சரிங்களா? அதனால இருபத்தி அஞ்சாம் தேதியே இந்த சவுத்து ஸ்ரீலங்கா வந்துச்சு அப்படின்னா இருபத்தி அஞ்சாம் தேதி ரெயின் ஸ்டார்ட் ஆயிரும். கொஞ்சம் டெல்டா இங்கேருந்து டெல்டா நோக்கி போகும்போது கூட ஒரு நாள் ரெயின் வந்து இதாகும். அந்த டிஸ்டன்ஸில் இருபத்தாறாம் தேதி ஸ்டார்ட் ஆகும். அப்போ இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து ரெயின் ஸ்டார்ட் ஆகும் தமிழகத்துக்கு. ஒரு வேளை சவுத் ஸ்ரீலங்கா நோக்கி வந்தால் அப்போ இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்தே தமிழகத்தில் படிப்படியாக மழை தொடங்கும். இந்த மழையானது இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அந்த நாலு நாள் வந்து அது எந்த இடத்துல கரையை கடக்க போதோ அதுக்கு வடக்கு பகுதி. உதாரணத்துக்கு இப்போ ஸ்ரீலங்காவில் கரையை கடஞ்சால் வடக்கு பகுதி வந்து தெரியும், ஆன்டி கிளாக்ஸில் வடக்கு பகுதியில் அதிகமான மழை மேகங்கள் இருக்கும். அப்போ எந்த இடத்துல இது கரையை கடக்க போதோ, எதை நோக்கி வரப்போதோ அதுக்கு வடக்கு பகுதி தமிழகம் ஃபுல்லாக நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கின்றதுன்னா அது அரபிக்கடல் தான் செல்ல போகுது. நம்ம தமிழகம் கூட கிராஸ் ஆகி அரபிக்கடல் போயிடும். ஸோ அது இப்போ பா ரெண்டு வகையான ட்ராக் நம்ம போட்டிருக்கோம். இதில் பாசிபிள் ஏதோ ஒரு ட்ராக் பாசிபிள் கம்பல்சரி. ஸோ அது அடுத்த கட்ட நகர்வு என்னங்கிறத நான் சொல்கிறேன், ஃபார்ம் ஆன பிறகு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு ரெண்டு ட்ராக் வச்சுக்கோங்க. ஒன்று டெல்டா, இன்னொன்று தென் தமிழகம். அதாவது ஸ்ரீலங்கா மேலே ஏறி மன்னார் வளைகுடா வழியாக கொமிரன் வழியாக போகும், கன்னியாகுமரி வழியாக. அப்படி இல்லைன்னா டெல்டா ஒட்டி வந்து அது வட தமிழகம் ஒட்டி வீக்காகி போகும். ஒரு ஒரு புயலாக வந்தால் கூட அது வட தமிழகத்தை நெருங்கும் போது அந்த வறண்ட காற்று என்ன ஆகும்னா அரபிக்கடலோட வறண்ட காற்றும் வட இந்தியாவோட வறண்ட காற்றும் அந்த புயலை வலுவிழக்க செஞ்சிடும். பொதுவாகவே வறண்ட காற்று உள்ள வரும்போது அந்த ஆன்டி கிளாக் என்ன வறண்ட காற்று வந்து அந்த சமயத்தில் அரபிக்கடல் அதிகமாக இருக்கிறதுனால அது அரேபியன் சீல இருந்தால் காற்றை ஈர்த்தாகணும் அந்த சிஸ்டம். அரேபியன் சீலேருந்து ஆன்டி கிளாக்ஸில் உங்களுக்கு அந்த கமிரன் வழியாக போகும்போது வறண்ட காற்றை கொண்டு வரும்போது சிஸ்டத்தோட ப்ரெசிபிடேஷன் என்ன பண்ணிடும், அது இது பண்ணி விட்டுரும், அது உறிஞ்சிரும். அதாவது அது இல்லாமல் பண்ணி விட்டுரும். அப்போ அதிகமான சிஸ்டம் ப்ரெசிபிடேஷன் இருக்கும்போது அது லோவாயிரும். ஸோ அந்த மாதிரி பாசிபிள்லாம் இருக்குது. அதனால் நமக்கு நெருங்கும் போது தான் அது எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கம்பல்சரி சொல்ல முடியும். ஸோ இப்போதைக்கு இந்த ரெண்டு ட்ராக் போட்டிருக்கோம். இருபத்தஞ்சாயிலேருந்து மழை தொடங்கும். இது வந்து கம்பல்சரி. இருபத்தஞ்சாயிலேருந்து மழை தொடங்கும், இருபத்தொம்பதாம் தேதிக்கு மழை இருக்கும். சரிங்களா? தமிழகத்தில் வச்சுக்கோங்க. இந்த இப்போ இன்னைக்கு நாளைக்கு இப்போ இன்னைக்கு இந்த தென் தமிழகத்தில் மழை பெஞ்சிட்டு இருக்கு, அது நாளை காலையோட ஸ்டாப் ஆயிரும். இந்த ரெண்டு நாள் பிரேக் இருக்கும். அப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து ஒரு ஈஸ்டலிஸ் மூலியமாக மறுபடியும் ரெயின் அந்த டெல்டா தென்கடல் வரும். அந்த ஒரு நாள் ரெயின் இருக்கும். அந்த திருப்பி அந்த காற்றழுத்த தாழ்நிலை நம்ம தென்கிழக்கு கடலில் வரும்போது அதுக்கப்புறம் அந்த காற்றழுத்த தாழ்நிலை மூலியமாக தான் ஈஸ்டலிஸ் ரெயின் இருக்காது, காற்றழுத்த தாழ்நிலை மூலியமாக தான் மழை இருக்கும். அடுத்து கிழக்கு காற்று இருக்காது, காற்றழுத்த தாழ்நிலை நெருங்கும் போது அது மூலியமாக தான் மழை இருக்கும். இந்த கிழக்கு காற்றெல்லாம் இந்த காற்றழுத்த தாழ்நிலை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். அப்போ தானே உங்களுக்கு அந்த சிஸ்டம் இன்டென்ஸ் ஆகுறதுனால. சரிங்களா? நன்றி, வணக்கம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை மற்றொரு வானொலியில் சந்திப்போம்.